வணக்கம். நம்ம இங்கே பார்க்குறது ராமநாதபுரத்துலேருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஊரில் இருக்க மிகவும் பழமையான சுயம்பு வராகி அம்மன் கோவில் தான். இந்த Varahi அம்மனுக்கு மங்கை மாகாளி அம்மன் அப்படிங்கிற பேரும் இருக்குது. உலகில் முதல் சிவாலயம் சொல்கிறது உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோவில். இந்த கோவிலோட காவல் தெய்வமாக இந்த Varahi அம்மன் இருக்காங்க. இந்த ரெண்டு கோயில்களுமே சதுர்யுகங்களையும் கடந்த பழமையான கோயில்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Varahi அம்மன் உலகின் முதன்மையான Varahi அம்மன் அப்படின்னு போற்றப்படுறாங்க. 6 அடி உயரத்தில் 8 திருக்கரங்களோட மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தர்ற சுயம்பு வராகி அம்மன் வலதுகரம் அபயமளிக்க, இடதுகரம் வரதம் காட்ட, மற்ற கரங்களில் சங்கு, சக்கரம், ஏர்கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம் இதெல்லாம் தாங்கிட்டு இருக்க காளியம்மன் போல் வலது காலை குத்த வச்சு இடது காலை தொங்க விட்டு உக்கிரமாக அமர்ந்த கோலத்தில் Varahi அன்னை இருக்காங்க. இவங்க காலடியில் 5 பூதகணங்கள் இருக்காங்க. இவங்க உக்கிரத்தை தணிக்கிறதுக்காக இவங்களுக்கு இடது பக்கம் விநாயகர் பிரதிஷ்டா செய்யப்பட்டிருக்கார். அவர் அம்பாளின் கோபத்தை பெற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு அருள் மட்டும் கிடைக்க வழிவகை செய்கிறார். இப்படி விநாயகர் அருகில் இருக்கும் Varahi அம்மனை வேறு எந்த தலத்திலும் தரிசிக்க முடியாது. Varahi அம்மனுக்கு மஞ்சள் அரைத்து சாத்துவது இந்த கோவிலில் சிறந்த பரிகாரமாக கடைபிடிக்கப்படுது. அதுக்கு தான் இவ்வளோ அம்மி வச்சுருக்காங்க. ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே மஞ்சள் அரைச்சி அன்னைக்கு சாத்தலாம்.